எங்கள் தாய் மண்ணிற்கு நாங்கள் எதற்கு கப்பம் கட்ட வேண்டும்? தண்ணீர், தண்ணீர், தண்ணீர்.
அம்மா, இதோ தண்ணீர்.
ஆஹா, பத்து நாள் தான் டைம். அதற்கு கப்பம் கட்டவில்லை என்றால் அனைவர் தலை தரையில் உருளும்.
பரங்கியரின் ஆயுதத்தை அழித்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும்.
அதற்கு தமிழணங்கே தாயே,
தமிழனங்கே தாயே,
காப்பியங்கள் கண்டவளே, கலைபல வளர்ப்பவளே,
ஆமா கலை பல வளர்ப்பவளே,
மொழி வளத்தோடும் சீரா இளமையோடும் தரணி எங்கும் வாழ்பவளே தாயே,
ஆமா தாயே,
உன் திருமலர் பாதம் பூக்கொண்டே,
ஆமா பூக்கொண்டே,
வில்லு பாட்டினை பாட உனை அழைக்கின்றோம்,
ஆமா உன்னை அழைக்கின்றோம்.
வேலு நாச்சியார் வில்லு பாட்டினை பாடுகின்றோம்,
ஆமா பாடுகின்றோம்.
மினசோட்டா தமிழ் பள்ளி மாணவர்கள் பாடுகின்றோம்,
ஆமா பாட துணை கழிக்கின்றோம்.
வந்தே அருள் புரிவாய் தாயே தமிழணங்கே,
வந்தே அருள் புரிவாய் தாயே தமிழனங்கே.
என்னக்கா வில்லு பாட்டு பாடணும்னு கூப்பிட்டீங்க. சரி அக்கா வாச்சுன்னு பாட வந்தோம். திடீர்னு பார்த்ததா வேலு நாச்சியார் வில்லு பாட்டுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாப்பா, இந்த ஊர்ல சில பேருங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியல, இல்லைன்னா உடனே பாசமா போறிடுறாங்க. அதனாலதான் வேலு நாச்சியாரோட கதையை சொல்ல வேண்டியதாக போச்சு. இந்தியாவிலே முதல் பெண் விடுதலை வீராங்கனையாக தானே அவங்க இருந்தாங்க.
சரியா சொன்னீங்க போங்க. அப்ப உடனே அவங்களுடைய கதையை சொல்ல ஆரம்பிங்க.
வேலு நாச்சியார் இவர் ராமநாதபுர சமஸ்தானத்திலே ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டில் விஜய ரகுநாத சேதுபதிக்கும் முத்தாத்தாளுக்கும் மகளாக பிறந்தார். பின் சிவகங்கை ம- மன்னர் முத்துவடுகநாத தேவருக்கு மனைவியாக வந்தனர். கிழக்கிந்தியாவில் கம்பெனி மூலமாக ஆங்கிலேயர்கள் அஹ், தங்கள் ஆதிக்கத்தை பெருக்க ஆரம்பித்த காலம் இது. அப்பொழுது கர்னல் பான்ஜோர் சிவகங்கை அரசுக்கு தன்னை சந்திக்க ஓலை அனுப்பினார். அதற்காக குயிலியும் வேலுநாச்சியாரும் அவர்களை சந்திக்க சென்றனர்கள். அப்போது
சிவகங்கை அரசிக்கு வணக்கம்.
ஓலை அனுப்பி எங்களை வரவழைத்தது நோக்கத்தை கூறுங்கள்.
ஆர்கா நவாபிடமிருந்து நாங்கள் கப்பம் வசூலிக்கும் உரிமையை பெற்றுவிட்டோம். நீங்கள் இன்னும் எங்களுக்கு கப்பம் கட்டவில்லை. உரிய நேரத்துக்கு கப்பம் கட்டவில்லை என்றால் சிவகங்கை எங்களுக்கு சொந்தமாக்கிடுவோம்.
நாங்கள் உழுது பாடுபட்டு விவசாயம் செய்யும் எங்கள் தாய் மண்ணிற்கு நாங்கள் எதற்கு கப்பம் கட்ட வேண்டும்? உங்களை எங்கள் விருந்தினராக ஏற்றுக்கொண்டு வியாபாரம் செய்ய விட்டது எங்கள் தவறுதான். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்தான். ஆனால் சொந்த நாட்டினரையே அடிமையாக்கும் உங்களுக்கு எதற்கு வரி கட்ட வேண்டும்? அதெல்லாம் ஒன்றும் தர மாட்டோம்.
ஆஹா, பத்து நாள் தான் டைம். அதற்கு கப்பம் கட்டவில்லை என்றால் அனைவர் தலை தரையில் உருளும்.
அதையும் பார்க்கலாம்.
அடடா, என்ன ஒரு துணிவு நம்ம வேலு நாச்சியாருக்கு.
ஆமா, தன் மண்ணை விட்டு கொடுக்காமல் போராடும் குணம் அல்லவா?
ஆமா, இந்த ஆங்கிலேயர்கள் வரி வரி கட்ட சொல்றாங்க. நாட்டுல ஏற்ப குழப்பம் ஏற்படலையா என்ன?
பயமும் குழப்பமும் எல்லா மக்களுக்கும் ஏற்பட்டுச்சு.
வானம் பொய்த்து போச்சு, விவசாயமும் பண்ண முடியல. இதுல நிலம் இருந்தாலே வரி கட்டணும்னு பரங்கியர்கள் கேக்குறாங்க. நாங்க எங்க போவோம்? நாங்க எங்க போவோம்? நாங்க குடும்பத்தோட இருப்பதை தவிர வேற வழியே இல்லை.
புலம்பியது போதும், புலம்பியது போதும். நாங்கள் இருக்கும் வரை உங்களை கைவிட மாட்டோம்.
ஐயா, நீங்கள் இருவரும் யார்?
சீறிப்பாயும் சிங்கத்தை என் பலம் பொருந்திய ஒற்றை கைகளால் அடித்தே வீழ்த்தும் பெரிய மருது நான்.
கரை புரண்டு ஓடும் காற்றாற்றை வெள்ளத்தையே மதி நுட்பத்தால் கட்டுக்குள் கொண்டு வரும் சின்ன மருது நான். ஹா!
சரியாக சொன்னீர்கள். நீங்கள் இருவரும் எனக்கு துணை இருக்கும் வரை நாம் நாட்டை பரங்கிக்காய் நிறத்தில் இருக்கும் பரங்கியர்களை ஓட ஓட விரட்டுவோம்.
வேல் வீரவேல்,
வெற்றிவேல் வீரவேல்.
வெற்றிவேல் வீரவேல்.
வேல் வீரவேல்.
மருது சகோதரர்கள் வேலு நாச்சியாருக்கு மிகப்பெரிய பலம்னு சொல்லுங்க.
சரியா சொன்னீங்க. இருந்தாலும் வரிக்கட்ட எதிர்ப்பு தெரிவித்த வேலு நாச்சியாருக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் நிறைய வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, வேலு நாச்சியார் வீரத்தோடும் நம்பிக்கையோடும் தான் இருக்காங்க.
அதை சீர்குலைக்கத்தான் காளையர் கோயிலிற்கு தனியாக கும்பிட சென்ற முத்துவடுகரை ஆங்கிலேயர்கள் சுற்றி வளைத்து சுட்டு கொன்றனர். இதை அறிந்த வேலு நாச்சியார், எப்படிதான் சொல்வேன் அம்மா, எப்படிதான் சொல்வேன் அம்மா,
எப்படித்தான் சொல்வேன் அம்மா,
பட்டதுயிர் கொஞ்சமல்ல, பட்டதுயிர் கொஞ்சமல்ல,
பட்ட துயர் கொஞ்சமல்ல,
உயிர் பிரிந்த கணவன் உடலை கண்ட பின்னே கண்ட பின்னே
கண்ட பின்னே கண்ட பின்னே,
பட்டதுயிர் கொஞ்சமல்ல, பட்டதுயிர் கொஞ்சமல்ல,
பட்ட துயர் கொஞ்சமல்ல.
ஐயகோ, சிவகங்கை மக்களையும் மண்ணையும் தன் வாழ்நாள் முழுவதும் ரசித்த வடுகர் ஐயா உதிரம் உதிர்த்து உயிரற்ற உடலாக கிடக்கிறாரே. இந்த நாட்டையும் மக்களையும் காக்க நான் என்ன செய்வேன்?
கலங்கியது போதும் தாயே. வடுகத்தேவரையாவை சதி செய்து அழித்தவர்களை திட்டம் தீட்டி பகை முடிப்போம். நாட்டையும் மக்களையும் காப்போம். அதுவரை தலைமறைவாக வாழ்ந்து மக்களையும் ஒன்று சேர்த்து படையை திரட்டுவோம்.
நாட்டு மக்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்தார்களா?
வேலு நாச்சியார் மக்களின் அன்பை பெற்றவராச்சே, அதனால் பெரும் ஆதரவை தந்தனர். ஆனால் பெரும்படையை திரட்டும் வரை ஒவ்வொரு இடமாக சென்று தலைமறைவு வாழ்க்கையை தான் தொடர்ந்தார். தண்ணீர், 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 தண்ணீர்.
அம்மா, இதோ தண்ணீர். யாருமா நீங்கள்? இந்த காட்டு பகுதியில் ஏன் தனியாக வந்தீர்கள்?
தாகம் தீர்த்த தாயே, நான் தான் சிவகங்கையை ஆண்ட வேலு நாச்சியார்.
அம்மா, உங்களை இந்த கோலத்தில் பார்க்க தான் இந்த உடையால கொடுத்து வைத்திருந்தேன் நான்.
உடையாள், காலம் ஒரு நாள் மாறும், கயவர் கூட்டம் கூண்டோடு அழியும். நான் வருகிறேன்.
ஹே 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 ஹே, இதோ பாரு பெண்ணே, இந்த வழியில் வேல் நாச்சா பாத்தியா?
எனக்கு தெரியாது.
ஓஹோ, அப்ப உனக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டேன் இல்ல? உன் கையை வச்சு நான் சொல்லுவியா?
ஆ, என் உயிரே போனாலும் நான் சொல்ல மாட்டேன்.
அப்ப போக வேண்டியதுதான்.
ஆ!
தன் உடல் உறுப்புகள் வெட்டப்பட்ட போதும் தங்கள் ராணியின் உயிரை காத்த உடையாளை இன்றும் அதே சிவகங்கை மண்ணில் வெட்டுடையாள் காளி என்று தெய்வமாக வழிபடுகிறார்கள் தமிழர்கள்.
தங்கள் நாட்டிற்காக போராடும் ராணியின் மீது எத்தனை பாசம் வைத்திருக்கிறார்கள்.
படையை திரட்டிய வேலுநாச்சியாரின் அடுத்த திட்டம் என்னவாக இருந்தது?
தாயே, ஆயுத பலமுடைய ஆங்கில படைகளை நாம் நேரடியாக எதிர்கொள்வது சரியாக இருக்காது. எப்போதும் எதிர்த்து போரிடும் ஹைதர் அலியின் உதவியை நாம் நாடுவோம்.
ஆம் தாயே, அதுவே சரி என்று படுகிறது. நாளையே அவரை சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன்.
ஏகனே யா அல்லாஹ், நாயனே யா அல்லாஹ்.
வணக்கம் வேலுநாச்சியார். வீர மிகுந்த உங்கள் கணவர் முத்துவரர் கொல்லப்பட்ட செய்தியையும் நாடு இழந்த கதையும் கேள்விப்பட்டேன். சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்?
உங்கள் ஆயுத உதவி இருந்தால் மட்டும் போதும்.
அப்படியே செய்கிறேன்.
ஹைதர் அலி வேலு நாச்சியார் மேல மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார். தக்க சமயத்தில் ஆயுதம் கொடுத்து உதவினார்.
வேற யாரும் உதவி செய்ய வரலையா?
சிவகங்கை சுற்றியுள்ள பல குறுநிலை மன்னர்கள் வேலு நாச்சியாரின் படை கூட்டணியில் இணைந்தார்கள். எட்டு ஆண்டுகளாக கடும் பயிற்சியை மேற்கொண்டார்கள்.
இருந்தாலும் ஆங்கிலேயர்களின் படை வலிமை அதிகம்தானே?
அதற்கு தான் திட்டம் தீட்டினார்கள்.
நாமும் ஆயுத பலத்துடன் இருந்தாலும் பரங்கியரின் ஆயுதத்தை அழித்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும்.
அதற்கு
அவர்களின் ஆயுதத்தை நான் அழிக்கப் போகிறேன்.
தன் உடலையே மனித ஆயுதமாக கொண்டு ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கை தரை மட்டமாக்கினார் குயிலி.
அப்ப குயிலிதான் உலகிலே முதல் மனித ஆயுதமாக இருந்தார்னு சொல்லுங்க.
ஆமா, உண்மைதான். ஆயுத வலிமை குறைந்த ஆங்கிலேயர்கள் வேலு நாச்சியார் படையின் நான்கு முனை தாக்குதலில் நிலை குலைந்து தோற்று போனார்கள்.
<laughs> அப்ப நம்ம பாஞ்சோர் என்னவானார்?
போரில் நீங்கள் தான் வெற்றி அடைஞ்சிட்டீங்களே, என்னை ஒன்றும் செய்யாதீர்கள்.
மன்னிக்கும் மனித மாண்பு தமிழர்களுடையது. பிழைத்துக்கொள். இந்த பட்டயத்தில் எங்கள் சிவகங்கை மண்ணை தீண்டும் எண்ணம் இனி இல்லை என்று கையெழுதிட்டு ஓடிப்போ. வாழியவே பல்லாண்டு காலம்,
வாழியவே பல்லாண்டு காலம்,
வாழியவே பல்லாண்டு காலம்,
வாழியவே பல்லாண்டு காலம்.
வேலுநாச்சி புகழ் வாழியவே,
வேலுநாச்சி புகழ் வாழியவே.
கதை கேட்ட மக்கள் வாழியவே,
கதை கேட்ட மக்கள் வாழியவே.
வில்லு பாட்டு கதை கேட்ட மக்கள் வாழியவே,
வில்லு பாட்டு கதை கேட்ட மக்கள் வாழியவே.
வாழிய
வாழிய வாழிய வாழியவே, வாழிய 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 வாழியவே.